என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 1.08 மற்றும் 0.36, 0.9 மீப்பெரு பொது வகுத்தி என்பது HCFனா என்னன்னு கேட்டிருக்காங்க 2018 TNPSCல. இது ரொம்ப ஈஸிங்க. பொதுவாக LCM HCF பொறுத்த வரைக்கும் புள்ளி வச்சு நம்பர்ஸ் வந்துட்டாவே சிரமம், ரொம்ப கஷ்டம் போடுறது. அதுக்காக என்ன பண்ணுங்க, அந்த புள்ளியை நீக்கிடுங்க. புள்ளியை நீக்கினா பின்னமாக மாறும். பின்னமாக மாறினா நமக்கு ஷார்ட்கட் இருக்குது, அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி சார் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல இங்கே என்ன கேட்டிருக்காங்க, HCF கேட்டிருக்காங்க. HCF கொஷினில் கேட்டாவே முடிஞ்ச அளவுக்கு கீழே இருக்கிற நம்பர் வந்து காமனாக இருக்கிற மாதிரி எடுங்க. புரியலையே? இது பாருங்க, இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, 1.08ன்னு கொடுத்துருக்காங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, 0 கொடுக்கல, நம்ம 0 போட்டுக்கலாம். ஏன்னா புள்ளி 36ன்னு இருக்குது இல்லையா, 36ன்னு. ஸோ அதை அப்படியே 0.36ன்னு எழுதிட்டேன். அதுக்கப்புறம் 0.9ன்னு கொடுத்துருக்காங்க. இதான் எங்கள் நம்பரு, ரைட்டு. இப்போ நான் இதுக்கு HCF கண்டுபிடிக்கணும். இது வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, புள்ளி வச்சு போடுறது சிரமம். அதனால நான் இதெல்லாம் முழு நம்பராக மாற்ற போகிறேன். முழு நம்பராக மாற்ற முடியுமான்னு கேட்டால் பின்னமாக மாறும். எப்படி? இங்கே பாருங்கள், நல்லா கவனிங்க. இதில் இது பாருங்கள், ஃபர்ஸ்ட் நம்பர் இங்கே எடுக்கிறேன். 1.08ன்னு இருக்குது. புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குன்னு பாருங்க. 0ன்றது ஒரு டிஜிட்டு, 8ன்றது ரெண்டாவது டிஜிட்டு. அப்போ புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருக்குது, அதான் டிஜிட், சரிங்களா? அப்போ என்னன்னா, இது அப்படியே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், புள்ளியை நீக்கிட்டு 108ன்னு எழுதிக்கலாம். எழுதிக்கிட்டு கீழே இப்போ புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருந்தோ அத்தனை 0 போட்டுங்க. ரெண்டு டிஜிட்டு, அப்போ 2 0 போடுங்க, அதாவது 100, அவ்வளோதான். அப்போ 108 வகுத்தல் 100ன்னு சொல்லலாம். புரிஞ்சிருச்சா? புரியுது. அதுக்கடுத்து இங்கே பாருங்க, 0.36. இதை நான் முழு நம்பராக மாற்றினா மாற்றலாம், தாராளமாக 36ன்னு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுனா, புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குன்னு பாருங்க. 3ன்றது ஒரு டிஜிட்டு, 6ன்றது ரெண்டாவது டிஜிட்டு. அப்போ புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருக்குது, அப்புறம் 2 0 போடுங்க, சரிங்களா? அப்போ 100. புரியுதா? சூப்பர். காமா. நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, 0.9ன்னு இருக்குது. இப்போ இதை நான் முழு நம்பராக மாற்றணும். மாற்ற முடியும்னா மாற்றலாம், 9ன்னு போட்டுக்கலாம். போட்டுட்டு புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்கோ அத்தனை 0 போடணும். புள்ளிக்கு அப்புறம் ஒரே டிஜிட் 9ன்னு இருக்குது, அப்போ ஒரு 0 போட்டு 10ன்னு போடலாம். ஓகே. ஆனால் நல்லா கவனிங்க, ஆனால் இங்கே HCF கொஷினில் கேட்டிருக்காங்க. HCF கொஷினில் கேட்டாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கீழே இருக்கிற நம்பர் சேமாக இருக்கிற மாதிரி பாருங்க. அப்போ ரொம்ப ஈஸி, ஒரே செகண்டில் ஆன்சர் கீழே போட்டுடலாம். அது நான் சேமாக மாற்ற முடியுமானா இது 100, இது 100, கண்டிப்பாக இது 100 மாற்றலாம். ஏன்னா இங்கே கீழே ஒரு 0 போட்டால் மேலேயும் ஒரு 0 போட்டுக்கலாம். புரியுதுங்களா? நீங்கள் எங்கே வேணாலும் எந்த நம்பர் வேணாலும் மேலே கீழே போடலாங்க. நீங்கள் 1000 கூட மேலே கீழே போட்டோன்னா அடித்தா அதே நம்பர் வந்துடும். ஓகேவா? நான் வந்து கீழே எல்லாமே 100ன்னு இருக்கிறதுக்காக மேலே கீழே 100 போட்டுக்கிட்டேன், சாரி 0 போட்டுக்கிட்டேன். புரியுதா? தெளிவாக புரியுதா? ரைட்டுங்க. இப்போ அவ்வளோதான். இப்போ பாருங்க, இவங்க கொடுத்த நம்பர்ஸை நான் என்னவா மாற்றிட்டேன், பின்னமாக மாற்றிட்டேன். LCM HCFல பின்னத்தில் கேட்டுட்டாங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன ஃபார்முலா? அங்கே பாருங்க. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? HCF. HCFனா கொஷின் HCF கேட்டிருக்காங்க. அப்போ ஈக்குவல் டு இந்த HCF எழுதிக்குங்க. ஓகேவா? இந்த ஃபார்முலா மறக்கூடாதுன்றதுக்காக அப்படி சொல்கிறேன். HCF கேட்டாங்கன்னா ஈக்குவல் டு HCFனு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு HCFக்கு ஆப்போசிட்டு கீழே எழுதிங்க. HCFக்கு ஆப்போசிட் LCM. அவ்வளோதான். புரியுதுங்களா? இதான் ஃபார்முலா. HCFனு கேட்டாங்கன்னா பின்னத்தை கொடுத்துட்டு மேலே HCF கண்டுபிடிக்கணும், கீழே LCM கண்டுபிடிக்கணும். இப்போ என்னன்னா மேலே இருக்கிற இந்த 108 36 90க்கு HCF கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற 100 100 100க்கு LCM கண்டுபிடிக்கணும். பாருங்க, இப்போ 100 100 100ன்னு போது ஈஸியாக போட்டுடலாம். அதுக்காக தான் நான் சேமாக மாற்ற சொன்னேன். புரியுதுங்களா? புரியுது. இப்போ பாருங்க, முதல் நம்ம 108, அதுக்கப்புறம் 36, அதுக்கப்புறம் 90. இதுக்கு நம்ம HCF கண்டுபிடிக்க போகிறோம். கரெக்டாக? HCF கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு ஒரு தேரி இருக்குதுங்க. என்ன தேரின்னா, எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பர், இப்போ 3 நம்பர் இருக்கு இல்லையா, 3 நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வர மாதிரி இருந்தால் தான் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் ஒன்றா மாறிடும். இதான் ரூல். அப்போ 108 36 90 மூணாவது வாய்ப்பாட்டில் வருங்க. கரெக்டாக? அங்கே பாருங்கள், 3 3 9, மீதி 1 இருக்கும், பக்கத்தில் போட்டால் 18, அப்புறம் வந்து 6 3 18 36, 36 3 108, அவ்வளோதான். நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், ஓர் 3 3 ஈர் 3 6 12ன்னு வரும். அடுத்தது 3 3 9 30ன்னு வரும். கரெக்டாக? கரெக்ட். இப்போ அடுத்ததாக நமக்கு புதுசாக 36 12 30ன்னு கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த 3 நம்பருக்கும் காமனாக ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைனா ஆன்சருங்க இது 1 ஆகிடும். 36 12 30 வந்து பார்த்தீங்கன்னா 3 வாய்ப்பில், அதே 3 வாய்ப்பில் வரும். ஓர் 3 3 ஈர் 3 6 4 3 12 ஓர் 3 3 10, அவ்வளோதான். பாருங்க, 12 4 10. புரியுதா? புரியுது. இதெல்லாம் சின்ன கிளாஸ்லேயே நம்ம பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் நமக்கு 12 4 10 அப்படின்னு கிடச்சிருக்கு. இந்த 3 நம்பருமே ஒரு வாய்ப்பாட்டில் வர மாதிரி இருந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா 1ன்னு ஆகிடும். 12 4 10 ரெண்டாவது ஏப்ரல் வரும். ஏன்னா எல்லாமே பாதியாக மாற்றலாம். 12ல் பாதி 6, 4ல் பாதி 2, 10ல் பாதி 5, அவ்வளோதான். இங்கே முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்தது நமக்கு புதுசாக 6 2 5ன்னு கிடச்சிருக்கு. இதுக்கு நான் LCM கண்டுபிடிக்க போகிறேன். LCM கண்டுபிடிக்கணும்னா HCF கண்டுபிடிக்க போகிறேன். HCF concept என்ன? கொடுக்குற 3 நம்பரும் காமனாக ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா 1ன்னு ஆகிடும். 6 2 5 ஒரு வாய்ப்பாட்டில் வரவே வராது, அதனால் 1ன்னு ஆகிடும். முடிஞ்சிருச்சு. இப்போது அவுட்டரில் இருக்கிற அந்த நம்பர்ஸை மட்டும் நீங்கள் பெருகுனாவே போதுங்க. ஓகேவா? புரியுதுங்களா? அப்போ 3 3 3 9 9 2 18, அவ்வளோதான். கண்டுபிடிச்சிட்டேன் 18ன்னு. இந்த பாருங்க, இதுக்கு நான் 18ன்னு கண்டுபிடிச்சிட்டேன் மேலே இருக்கிற நம்பர். புரியுதா? இந்த 108 36 90க்கு HCF கண்டுபிடிச்சாச்சு 18ன்னு. கீழே 100 100 100ன்னு இருக்குது, இதுக்கு LCM கண்டுபிடிக்கணும். அது ரொம்ப ஈஸி. 100, அதுக்கு தான் நான் சேம் நம்பராக மாற்ற சொன்னேன். புரியுதுங்களா? இப்போ நான் LCM பொறுத்த வரைக்கும் LCM எடுக்கணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், எத்தனை நம்பர் இருந்தாலும் மினிமம் 2 நம்பர் ஒரு வாய்ப்பில் வந்து ஒரு ஸ்டெப் இறக்கலாம். 3 நம்பரும் 100 வரும். கரெக்டாக? ஒரு 100 100, ஒரு 100 ஒரு 100 100, அவ்வளோதாங்க. இவ்வளோதான். இதுக்கப்புறம் எல்லாம் ஒன்று ஆயிடுச்சு இல்லையா? வெளியே இருக்கிறது ஃபுல்லாக பாருங்கன்னா LCM. அப்போ 100ன்னு வரும். கரெக்டாக? ஸோ இப்போ என்ன நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் இந்த மாதிரி சேம் நம்பர் கொண்டு வந்துட்டீங்க கீழே, அதுக்கு நான் வந்து LCM எடுக்கணும்னா சேம் நம்பர் வந்துட்டால் அதான் ஆன்சரு. நீங்கள் இதுக்கு ஒரு ஸ்டெப்பே போட தேவையில்லை. ஸோ அதனால தான் உங்களை சொன்னேன், முடிஞ்ச அளவுக்கு கீழே வந்து சேம் நம்பர் கொண்டு வந்துருங்க, ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. ஓகேவா? புரியுதுங்களா? அப்போது அதாவது HCF வந்து 18ன்னு கண்டுபிடிச்சிட்டோம், LCM 100ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது 18 டிவைட் பை 18 டிவைட் பை 100 ஆன்சர். சரிங்களா? இப்போ இது அப்படியே கொடுத்துருந்தா ஆப்ஷனில் டிக் பண்ணுறங்க, கொடுக்கலன்னா இப்போ நான் கேன்சல் பண்ணது பாருங்க. இதோ பாருங்க, இதில் வந்து புள்ளி வச்சு கொடுத்துருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. புள்ளி வச்சிடலாமா? இதை பாருங்க, ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் ஒரு ஸ்தானம் புள்ளி வந்துடும். அதாவது 18ன்னு இருக்கு, நான் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் 1.8ன்னு மாறும். இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளி இங்கே வந்துடும். அப்படியே இப்படி வருங்க. புள்ளி நீங்கள் கீழே ஒவ்வொரு ஜீரோவும் கேன்சல் பண்ண கேன்சல் பண்ண இந்த புள்ளி வந்து இப்படியே நவுந்து வரும். சரிங்களா? அப்போது 0.18ன்னு வரும். புரியுதா? தெளிவாக புரியுதா பாருங்க. ஒரு ஜீரோவுக்கு 1.8ன்னு வரும், இன்னொரு ஜீரோவுக்கு 0.18ன்னு வரும். அவ்வளோதான் ஆன்சர். 0.18. இது பாருங்க, அவங்க புள்ளி 18ன்னு கொடுத்துருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க ஜீரோ கொடுத்தாலும் பரவாயில்ல, கொடுக்கலாலும் பரவாயில்ல, புள்ளி வச்சிருந்தா ஓகே. அப்போது 0.18 ஆப்ஷன் சி தான் சரியான விடை. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? பெரிய ஸ்டெப்லாம் கிடையாது. பட் இது கேட்கறதால உங்களுக்கு சொல்லிட்டேன். நமக்கு தேவை LCM HCF எடுக்க தெரிஞ்சால் போதும், கட கட கடன்னு போடலாம். சரிங்களா? ஆக்சுவலி இது வந்து புது கிளாஸ் கிடையாது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இதில் 10 கணக்கு எடுத்துகிட்டு வந்தோம். அதில் 2 வீடியோ உங்களுக்கு தனித்தனியாக போட்டுட்டேன். இது 3வது வீடியோவாக கொடுத்துருக்கேன். ரொம்ப சிம்பிளாக பொறுமையாக சொன்னால் தான் புரியும் அப்படின்றதுக்காக. சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ அடுத்ததாக 9வது கேள்வி. இதான் இதோட முடிஞ்சிருச்சு. 11, 0.121 மற்றும் 0.1331 மீ பே வா HCF காண்க அப்படின்னு 2022 TNPSCல கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி புள்ளி வச்ச நம்பர் கேட்டுட்டாங்கன்னா கணக்கு போகிறது ரொம்ப சிரமங்க இந்த LCM HCFல. அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த புள்ளி வச்ச நம்பரை முழு நம்பராக மாற்றுவோம். அப்படி முழு நம்பராக மாறுமான்னு கேட்டால் அது பின்னமாக மாறிடும். பின்னமாக மாறினா அதுக்கு ஷார்ட்கட் நம்ம கிட்ட இருக்குது, அதை வச்சு போட்டுக்கலாம். அதனால நான் என்ன பண்ண போகிறேன், தசம பின்னத்தை பின்னமாக மாற்ற போகிறேன். கரெக்டா? கரெக்டுப்பா. சரி, ஓகே. இது பாருங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க, 11, அதுக்கப்புறம் 0.121, அதுக்கப்புறம் 0.1331 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா பின்னமாக மாற்ற போகிறேன். பின்னமாக மாற்றும் போது கொஷினில் HCF கேட்டிருந்தா கீழே LCM வரும். கரெக்டா? அப்போ LCM வரத்தால பெரிய ஸ்டெப்லாம் கணக்கு ரொம்ப ஸ்டெப் போகக்கூடாதுன்றதுக்காக முடிஞ்ச அளவுக்கு 3 நம்பரும் சேமாக வர மாதிரி கீழே எடுக்க போகிறேன். அது எப்படி சார்? ரொம்ப ஈஸி, இதுக்கெல்லாம் குழப்பமே வேண்டாம். என்னன்னா இந்த இடத்துல புள்ளிக்கு அப்புறம் அதிக டிஜிட் எதில் இருக்குன்னு பாருங்க. இங்கே புள்ளிக்கு அப்புறம் ஒன்றுமே கிடையாது, ஏன்னா அது முழு நம்பர் 11. இங்கே புள்ளிக்கு அப்புறம் 1 2 1ன்னு 3 நம்பர் இருக்குது. இது புள்ளிக்கு அப்புறம் 1 3 3 1 4 நம்பர் இருக்குது. அப்போது இதைத்தான் நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும். இதை வச்சு நம்ம போடலாம் பாருங்கள். இப்போ இதில் இதை எடுத்துக்கிறேன். இதில் நான் இந்த 0 புள்ளியை நீக்க போகிறேன். நீக்கிட்டு 1331 அப்படின்னு எழுதிக்க போகிறேன். எழுதுனா ஒன்றும் இல்லைங்க, இந்த பாருங்களேன், புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட்டுங்க இருக்குது? 4 டிஜிட் இருக்குது. அப்போது 4 0 போட்டுங்க, குழப்பமே வேணாம், 4 0 போடணும். சரிங்களா? போட்டு அது 1 ஆயிக்கணும், அதாவது 10,000. சரிங்களா? ஏன்னா அங்கே 1 வந்து ஒரு 0வான்னு கணக்கு எடுத்துக்கூடாது. நிறைய பேர் தப்பு பண்ணுவீங்க, அதுக்கு தான் சொல்லிட்டேன். புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்கோ அத்தனை 0 கீழே போடுங்க. ஓகேவா? 0க்கு மதிப்பு இல்லைன்றதுக்காக பக்கத்தில் 1 போட்டுக்கிட்டேன். ரைட்டா? 10,000 அப்படின்னு வரும். இப்போ கீழே எல்லாமே 10,000 வர வச்சுட்டுன்னு வச்சுங்க, கணக்கு ஈஸி, LCM ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? அப்போ நான் அடுத்தது பாருங்களேன், இங்கே 0.121ன்னு இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், இதை முழு நம்பராக மாற்றுறேன், அந்த புள்ளியை நீக்கிறேன். அப்போ தாராளமாக 121ன்னு எழுதிக்கலாம். எழுதிட்டேன். எழுதிட்டா புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குது? 3 டிஜிட். அப்போ 3 0 போடுங்க. 1 2 3 0. இங்கே ஒரு 1ன்னு போட்டால் 1000ன்னு வரும். ஓகேவா? இப்போ எனக்கு என்னென்னா இங்கே 10,000 வந்த மாதிரி இங்கேயும் 10,000 வந்தால் தான் எனக்கு LCM கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை, மேலேயும் கீழேயும் ஒரு ஜீரோவை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுறது மூலமாக என்ன ஆக போகிறதில்ல, எதுவுமே மாற போகிறதில்ல, ஆனால் நமக்கு சேம் நம்பராக வரும். அதுக்காக மாற்றிக்கிட்டேன். புரியுதா? புரியுது. நெக்ஸ்ட்டுங்க, கடைசியாக 11 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 11னா இங்கே கீழே 1 இருக்குன்னு அர்த்தம், அதை போட்டுக்கிட்டேன். இப்போ என்னன்னா எனக்கு இங்கே 10,000 இங்கே 10,000 வந்துச்சு. இந்த இடத்துலயே 10,000 வந்தால் எனக்கு LCM 10,000 கண்டுபிடிச்சிடுவேன் இந்த நேரத்துலயே. அதுக்காக நான் என்ன பண்ணலான்னா ஒன்றுமே இல்லை, எத்தனை ஜீரோனா நீங்கள் ஆட் பண்ணீங்க, எத்தனை ஆட் பண்ணுறீங்களோ அதை கீழவும் மேலேயும் ஆட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்களேன், இங்கே ஒரு ஜீரோ போட்டால் இங்கே ஒரு ஜீரோ போடணும், இங்கே ஒரு ஜீரோ போட்டால் இங்கே ஒரு ஜீரோ போடணும், இங்கே ஒரு ஜீரோ போட்டால் இங்கே ஒரு ஜீரோ போடணும். புரியுதா? இங்கே ஒரு ஜீரோ போட்டால் இங்கே ஒரு ஜீரோ போடணும். அவ்வளோதாங்க. ஐயோ இங்கே இடம் இல்லை, நான் எழுதுறேன் கீழே. அவ்வளோதாங்க. ஸோ இதான் முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? 4 0 மேலே கீழே போட்டுக்கிட்டேன். அப்போ என்ன ஆகுதுன்னாங்க பாருங்கள், 4 0 போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கீழே ஒரு 10,000 அப்படின்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? ரைட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 2 1 0ன்னு போட்டு இங்கே 4 0, அதாவது 10,000 வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து 1331ன்னு போட்டு கீழே வந்து 4 0, ஐ மீன் 10,000 வச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போது இந்த நம்பருக்கு நான் HCF கண்டுபிடிக்கணும். அடேங்கப்பா, ஐயோ பார்க்கும்போதே பயமாக இருக்குதே அப்படின்னு தோணும். பட் இந்த கண்டுபிடித்தா டைமு ஆன்சர் போகிறது ரொம்ப ஈஸி. எப்படி இது பாருங்க, போகிறோம் பாருங்க, இங்கே கீழே அழிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க, HCF தான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ரைட்டா? HCFக்கான தேரி என்ன?
பின்னத்தில் கொடுத்துருந்தாவே HCF கண்டுபிடிக்கணும்னா அதே HCF மேலே எழுதிக்கணும், ஈக்குவல் டு கண்ணாண்ட. ஸோ இந்த பக்கமும் இந்த பக்கமும் HCFன்னு எழுதிக்கணும், நடுவில் ஈக்குவல் டு வச்சுக்கணும். இதுக்கு ஆப்போசிட் கீழே எழுதிக்கணும். HCFக்கு ஆப்போசிட் LCM, அதை கீழே எழுதிக்கிறேன். சரிங்களா? அப்போது எனக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டால் மேலே இருக்கிற இந்த நம்பர்ஸுக்கெல்லாம் நான் HCF கண்டுபிடிக்கணும். கீழே இருக்கிற இந்த நம்பர்ஸ், இந்த 10,000 10,000 10,000 இருக்கு இல்லையா, அதுக்கு LCM கண்டுபிடிக்கணும். இவ்வளோதாங்க தியரி. ஓகேவா? போடலாமா? வாங்க, ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டுங்க பாருங்களேன், நான் எழுதுகிற நம்பரு 11 4 0 போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கமா 1210, அப்புறம் 1331ன்னு போட்டுக்கிறேன். சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ இதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? HCF. கரெக்டாக? ரைட்டு, HCF கண்டுபிடிக்க போகிறேன். HCFக்கான தேரி என்ன? எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். அப்படி வந்தால் ஒரு ஸ்டெப்பு இறங்கும், இல்லைன்னா ஒன்றுன்னு ஆகிடும். இதான் ரூல். அப்போ இங்கே பாருங்களேன், இது 11ஆ வாய்ப்பாட்டில் வருமா? எல்லாமே நம்ம பார்க்கலாமா? 11ஆ வாய்ப்பாடு நான் வச்சுக்கிறேன். அப்போ ஓர் 11 11 அப்படின்னு வரும். இங்கே 4 0 இருக்கும். கரெக்டாக? அது கரெக்டும். நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், ஓர் 11 11, அதாவது 1210ன்னு இருக்குல்ல, அதில் 12 மட்டும் எடுக்கிறேன், ஓர் 11 வரும். மீதி 12ல் 11 போனால் மீதி 1 இருக்குது, அதில் போடுங்க. அப்போ இங்கேயும் 11 வரும், அந்த 0 அப்படியே இறக்கிறேன். ஓகே, வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நல்லா கவனிங்க, இங்கே 13 இருக்குல்ல, பார்க்கலாம். ஓர் 11 11. சரிங்களா? இந்த 13ல் 11 போயிடுச்சு, மீதி 2 இருக்கும், அந்த ரெண்டுங்க போடுங்க. அப்போ ஈர் 11 22. சரிங்களா? ஈர் 11 22ன்னு போட்டுக்கிட்டேன். மீதி எவ்வளோ இருக்குது? 23ல் 22 போனால் 1 இருக்குது, பக்கத்தில் போட்டால் 11, ஓர் 11 11. ஆடாடா அட்டகாசம், முடிஞ்சிருச்சு. இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா 10,110 121ன்னு இருக்குது. இதுக்கு நான் HCF கண்டுபிடிக்கணும். இதுக்கு HCF கண்டுபிடிக்கணும்னா 3 நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். இங்கே வந்து இங்கே 0 இருக்குது, இங்கே 0 இருக்குது, ஆனால் இங்கே 0 இல்லை, 1 இருக்குது. ஸோ கண்டிப்பாக 3 நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வராது. அதனால் 1ன்னு ஆகிட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சிடும். அப்போ ஓவராலாக இதுக்கு ஆன்சர் 11ங்க. அவ்வளோதான் இங்கே. புரியுதுங்களா? ஸோ நான் HCF மேலே 11 கண்டுபிடிச்சிட்டேன். பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸி. நம்பர் தான் பெருசே தவிர ஒரே ஸ்டெப்பில் ஆன்சர் கொண்டு வந்துடலாம். நெக்ஸ்ட் இப்போ கீழே எல்லாம் எப்படி இருக்குது? 10,000 இருக்குது. ஸோ எல்லாமே 10,000 இருந்தால் அதாங்க ஆன்சர் LCM. சரிங்களா? அப்போ என்ன பண்ணிக்கலாம், கீழே 10,000 அப்படின்னு எழுதிக்கிறேன். சரிங்களா? அப்போது 11 டிவைடட் பை 10,000 ஆன்சருங்க. முடிஞ்சு போச்சு. அட கடவுளே, என்னப்பா இது? இது பாருங்க, இப்போ இங்கே வந்த இல்லையே ஆன்சரு அப்படின்னு தோணும். இப்போ பாருங்க, நான் இந்த அதாவது இந்த பின்னத்தில் இருக்கிறத நான் புள்ளியெல்லாம் வைக்கிறேன் பாருங்க. நிறைய பேர் இதை மிஸ்டேக் பண்ணுவீங்க, அதுக்காக தான் நான் தனித்தனியாகவே சொல்கிறேன். இங்கே பாருங்க, 11 வகுத்தல் 10,000 அப்படின்னு தானே வந்திருக்கு, 4 0. கரெக்டா? இப்போ ரொம்ப சிம்பிளாக ஒரு ஸ்டெப்பாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், ஒரு ஜீரோ நீங்கள் கேன்சல் பண்ணால் புள்ளி இங்கே பாருங்கள், இந்த புள்ளி இப்படி வரும். ஓகேவா? அப்போ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் 1.1 ஆகிடும். ஓகேவா? நான் உங்களுக்கு பொறுமையாக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இந்த புள்ளி இப்படி வந்துடும். அதாவது 0.11ன்னு வரும். நெக்ஸ்ட்டு இந்த ஜீரோ கேன்சல் பண்ணுங்க. அந்த ஜீரோ கேன்சல் பண்ணால் இந்த புள்ளி வந்து இங்கே நவரும். எப்படி? இதை இங்கே நவரும், இங்கே வரும். ஓகேவா? அப்போது 0.011ன்னு வரும். புரியுதுங்களா? நெக்ஸ்ட் இந்த ஜீரோ கேன்சல் பண்ணுங்க, கடைசி ஜீரோ. அப்படி கேன்சல் பண்ணால் இந்த புள்ளி இங்கே வந்துடும். அப்படின்னா 0.0011ன்னு வரும். அவ்வளோதாங்க. ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஒன்று இருக்கிறதால அது முடிஞ்சு போச்சு. இப்போ போய் இருக்குதா அப்படின்னு கேட்டால் பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்க. புரியுதுங்களா? நான் பொறுமையாக சொல்லியிருக்கேன், பட் உங்களுக்கு புரிஞ்சு போனால் கடகடன்னு போட்டுடலாம். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு புரியல, இன்னும் நிறைய சம்ஸ் வேணும்னா ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு வேணால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன். அதே மாதிரி பெரிய கணக்கெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் அந்த புள்ளியை நான் என்னவா மாற்றிட்டேன், பின்னமாக மாற்றிட்டாவே எனக்கு கான்செப்ட் வந்துடும். சரிங்களா? நான் இதுக்கு 10 வீடியோ போட்டிருக்கேன். இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு சொல்லாதீங்க, இதுக்கு கீழே ஒரு வீடியோ, அதுக்கு கீழே ஒரு வீடியோ இருக்கும். சரிங்களா? 3 வீடியோ பிரித்து பிரித்து கொடுத்துருக்கேன். அந்த மூணுத்தையும் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். இவ்வளோதான். சரிங்களா? புரியுதா இல்லையான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு என்ன குறையோ அதை சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷன் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். Bye brother and sister.